ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். டுடே என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான் எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா இப்போ ரீசெண்டாகவே நிறையா பிரச்சனை வந்துட்டு இருக்குது. நியூஸ் நீங்கள் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. எல்லா இடத்துலையும் பாலியல் தொல்லை அந்த மாதிரி நியூஸ்லாம் வந்திருக்கும். அதனால் இந்த வீடியோ எதுக்குன்னா, இந்த நம்பர்லாம் யார் யாருக்கு தெரியாமல் இருக்கிறாங்களோ அவங்களாம் தெரிஞ்சுக்க வேண்டியது இதெல்லாம் நம்பரு, ஓகேங்களா? அதனால் தெரிஞ்சுக்கோங்க, கண்டிப்பாக யூஸ் ஆகும். என்னென்னா நம்ம வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்கள் ஸ்கிப் பண்ணி போகாதீங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். நீங்கள் இந்த வீடியோ ஒரு டைம் பார்த்தா போதும். அந்த நம்பர் மைண்ட் செட்டில் உங்களுக்கு மைண்டில் இருந்தால் அது போதும். ஏன்னா பின்னாடி ஏதோ ஒரு இடத்துல நமக்கு யூஸ் ஆகும். அதனால் எதுவுமே நமக்கு வந்து யூஸ் இல்லாமல் போகாது, ஓகேங்களா? அதுதான் இன்றைக்கி என்னென்னா உதவி எண்கள், ஓகேங்களா? குழந்தை பாதுகாப்பு அதுக்கான உதவி எண் வந்து அழைப்பு எண் வந்து 1098, ஓகேங்களா? 1098. அடுத்தது பெண்கள் உதவிக்கு வந்து 181. காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து 100, அது வந்து எல்லாருக்கும் தெரியும். அடுத்தது சைபர் கிரைமுக்கு வந்து 1930, ஓகேங்களா? 1930. ரயில்வே போலீஸ்க்கு வந்து 9962500500, ஓகேங்களா? ரயில்வே போலீஸ்க்கு வந்து நான் ஒன்று சொல்லிடுறேன். என்ன சொல்கிறேன்னா, இப்போ ரீசெண்டாக வந்து திருப்பூரில் கூட ஒரு பெரிய சம்பவம் நடந்துச்சு. திருப்பூர், அதுக்கப்புறம் ரீசெண்டாக இன்னொரு இடத்துலையும் சம்பவம் நடந்துச்சு, ஓகேங்களா? அது வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயம் தான். அதனால் ரயில்வே போலீஸ் நம்பர் வந்து இப்போ அடிப்படையாக எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது. அதுவும் தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? அடுத்தது நைட் டைமு இரவு பயணத்தின் போது பெண்கள் பாதுகாப்பு உதவி எண், ஓகேங்களா? அதுக்கு வந்து 1091, ஓகேங்களா? இது 1091, ஓகேங்களா? மறந்துடாதீங்க, 1091. குழந்தை பாதுகாப்பு வந்து 1098, ஓகேங்களா? இது மறந்துடக்கூடாது, ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம். இதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறதுனா, இந்த நம்பர் எல்லாமே ரொம்ப முக்கியமான நம்பர். அதனால் என்றைக்குமே இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் நண்பா, உங்கள் தம்பி.